இன்று திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் பிலாத்து கிராமத்தில் RRP granite quarry மற்றும் சிஜி கிரானைட் குவாரி என்ற இரண்டு கிரானைட் குவாரிகளுக்கான கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. இந்த கிரானைட் குவாரி அமைகின்ற இடத்தில் குவாரியை ஒட்டியே 100 மீட்டர் தூரத்திற்குள் கிராம வரைபடம், புல வரைபடம் மற்றும் ஆப்பதிவுகளில் காட்டப்படக்கூடிய யூடிஆர் வீடு இருக்கிறது. 150 மீட்டரிலிருந்து 250 மீட்டருக்குள் ஆண்டிப்பட்டி என்ற ஊர் நத்தம் இருக்கிறது மற்றும் பல்வேறு கூகுள் படங்களில் 100க்கும் மேற்பட்ட வீடுகள் இருப்பது காட்டப்பட்டிருக்கிறது. தற்காலிக வீடுகள் இருக்கிறது. எனவே இந்த குவாரிக்கு சட்டப்படி அனுமதி கொடுக்க முடியாது. மேலும் குவாரி புலத்திலிருந்து கிழக்கு பகுதியிலும் மேற்கு பகுதியிலும் 50 மீட்டர் தூரத்திற்குள் தாழ்வழுத்த மின்சார லைன் இருக்கிறது. இங்கே பொதுப்பாதை என்று சொல்லக்கூடிய மெட்டல் சாலைக்கு 50 மீட்டர் இடைவெளி விடப்படாமல் குவாரி அமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, இங்கே ஒட்டன்குளம், கல்குளம் என்ற இரண்டு நீர்நிலைகளுக்கு 50 மீட்டர் இடைவெளி விடப்படாமல் வெறும் 10 மீட்டரிலேயே இந்த குவாரி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சிஜி குவாரிக்குள் கிணறே இருக்கிறது. அதற்கு 50 மீட்டர் இடைவெளி விடப்படாமல் காட்டப்பட்டிருக்கிறது. மேலும் வீடுகள், தற்காலிக வீடுகள், பொதுச்சாலை, வண்டிப்பாதை, நீர்நிலைகள், நீர்நிலை மேல்நிலை தொட்டிகள், போர்வெல், குளங்கள், கண்மாய்கள் என எண்ணற்றவைகள் இருக்கிறது. இதனால் இந்த கல்குவாரிக்கு சட்டப்படியாக அரசினுடைய சிறுகனிம சலுகை விதிகள் 1959 படியும் அரசு விதிகளின்படியும் குவாரிக்கு அனுமதி கொடுக்க முடியாது என்பதை பற்றி நாங்கள் தெரிவித்தோம். இன்று கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டோர் வந்து கலந்து கொண்டனர். பேசியவர்களில் 95 விழுக்காட்டு பேர் குவாரி இங்கே வரக்கூடாது என்பதையும், குறிப்பாக ஆண்டிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர்களுக்கு தகவல் கொடுக்காமலேயே இந்த குவாரி கருத்து கேட்பு கூட்டம் நடக்கிறது என்பதை பற்றியும் பதிவு செய்தார்கள். ஒரே ஒருவர் மட்டும் குவாரி தரப்பிலிருந்து பேசினார். இந்த குவாரி என்பது ஏற்கனவே இயங்கிய குவாரி. இயங்கிய குவாரியில் அதிகமான கனிமங்களை சட்டத்திற்கு விரோதமாக வெட்டி எடுத்திருக்கிறார்கள். இதற்காக சட்டவிரோத வெடிமருந்தை பயன்படுத்தியுள்ளார்கள். எனவே சட்டவிரோத வெடிமருந்தை பயன்படுத்திய மீதும் சட்டவிரோத கனிமங்களை எடுத்ததன் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்துள்ளோம். ஏற்கனவே திண்டுக்கல் மாவட்டத்தில் 5க்கும் மேற்பட்ட முறை கடந்த 2 ஆண்டுகளில் நில அதிர்வு ஏற்பட்டிருக்கிறது. இஸ்ரோ நிறுவனம் சொல்லக்கூடிய மிக அபாயகரமான நிலச்சரிவு ஏற்படக்கூடிய மாவட்டங்களில் ஒன்றாக திண்டுக்கல் மாவட்டம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த மாவட்டத்திற்கு மாலிப்டினம் என்ற கனிம சுரங்கத்தை எடுப்பதற்கு 1 லட்சம் ஏக்கர் பரப்பளவில் அரசு ஆய்வு செய்து ஏலத்திற்கு விடுவதற்கு ஒன்றிய அரசு தயார் நிலையில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, நேற்று கூட இந்த மாலிப்டினம் கனிம சுரங்கத்திற்கு கருத்து கேட்பு கூட்டம் நடத்த முடியாது என்ற ஒரு அநீதியான உத்தரவையும் ஒன்றிய அரசு பிறப்பித்திருக்கிறது. எனவே திண்டுக்கல் மாவட்டத்தை பாதுகாக்க வேண்டும், தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டும், ஆண்டிப்பட்டியை, பிளாத்தை, வேடசந்தூரை பாதுகாக்க வேண்டும். ஏற்கனவே இந்த வேடசந்தூர் பகுதி ஓவர் எக்ஸ்பிளாய்ட் என்று மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய பொதுப்பணித்துறையினுடைய அறிக்கை கடல் தண்ணீர் வந்து அங்கு உள்ள வரக்கூடிய நிலையில் ஏற்கனவே இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த மண்ணை பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொருடைய கடமை. அது மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் காற்று மாசுபாட்டின் காரணமாக 6 வயது குழந்தைக்கு கூட சர்க்கரை நோய் வந்துவிட்டது என்றதை நேரில் நாங்கள் பார்த்தோம். எனவே இந்த சிஜி கிரானைட் குவாரிக்கும் ஆர்ஆர்பி கிரானைட் குவாரிக்கும் அனுமதி தரக்கூடாது. அவ்வாறு காசை வாங்கி கொண்டு மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் பல கோடி ரூபாய் லஞ்சத்தை பெற்றுக் கொண்டு அனுமதி கொடுத்தாலோ, அமைச்சர் லஞ்சத்தை வாங்கி கொண்டு அனுமதி கொடுத்தாலோ சட்டப்படி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் நாங்கள் கருத்து கேட்பு கூட்டத்தில் பதிவு செய்திருக்கிறோம். முகிலன், ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம்.